வணக்கம் நண்பர்களே, நாம இந்த பதிவுல ஆராதனைனா என்ன, மந்திர ஜபம்னா என்ன, இந்த ஆராதனைக்கும் மந்திர ஜபத்துக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்கு, இது கூடவே இந்த மந்திர ஜபத்துக்கும் பிராணாயாமத்துக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்கு, இதுக்கு அப்புறமா இந்த மந்திர ஜபத்தை ஏன் செய்யணும், இந்த மந்திர ஜபமானது தியானத்துக்கு எந்த வகையில யூஸ் ஆகுதுன்னு பார்க்கலாங்க. இந்த ஆராதனைய பக்தி மார்க்கத்துடைய ஒரு கடைசி ஸ்டேஜா சொல்ல முடியும். அதாவது ஒரு மிகச்சிறந்த பக்தி தான் ஆராதனையா மாறும். நாம ஒரு பஸ்லயோ ட்ரெயின்லயோ போகும்போது ஏதாச்சும் கோயிலை பார்த்தோம்னா அந்த கடவுளை நினைக்கிறது வந்து ஒரு சாதாரண பக்தியா சொல்ல முடியும். அதுவே அப்படி இல்லாம நமக்கு எப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் அந்த கடவுளுடைய நாமத்தை வந்து மந்திரமா ஜபிக்கிறது வந்து ஒரு ஆராதனையா சொல்ல முடியும். இந்த ஆராதனைக்கு பார்த்தோம்னா எந்த ஒரு தனிப்பட்ட இடமோ தனிப்பட்ட கால நேரமோ ஒரு வரையறுக்கப்பட்ட வழிமுறைகளோ கிடையாதுங்க. இந்த ஆராதனையை நாம எப்படி வேணாலும் செய்யலாம். உட்கார்ந்துகிட்டு இருக்கும் போதோ, இல்ல நின்றுகிட்டு இருக்கும் போதோ, இல்ல தூங்க போகும்போதோ, இல்ல எங்கேயாச்சும் பயணம் மேற்கொள்ளும் போதோ கூட இந்த ஆராதனை செய்ய முடியும். நம்முடைய அன்றாட வேலைகள் போக நமக்கு எப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குமோ அப்பெல்லாம் இந்த கடவுளோட மந்திரத்தை ஜபிக்கிறது வந்து ஒரு மிகச்சிறந்த ஆராதனையா சொல்ல முடியும். இந்த ஆராதனை மூலமாவே வந்து கடவுள் அருளை பெற முடியும். இதுக்கு உதாரணம் பார்த்தோம்னா மாணிக்க வாசகர், ஔவையார், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் இவங்களெல்லாம் சொல்ல முடியுங்க. இப்போ இவங்களெல்லாம் பார்த்தோம்னா ஒரு பெரிய அளவுக்கு தவத்தையோ தியானத்தையோ செஞ்சது கிடையாது. ஆனாலும் கூட ஆராதனை மூலமா கடவுள் அருளை பெற்றதுக்கு அப்புறமா இவங்களுக்கும் இந்த தியானம், தவம், யோகம் இதை பத்தின ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து தன்னால தெரிய வந்துருங்க. நம்ம மாணிக்க வாசகர் எழுதின திருவாசகமும் ஔவையார் எழுதின ஔவையார் குறளும் விநாயகர் அகவலும் கூட ஒரு யோகத்தை பத்தி சொல்ற நூல்கள் தாங்க. இவங்கெல்லாம் இதை செய்யாட்டா கூட கடவுளோட அருளால இதை பத்தின எல்லா அறிவியும் வந்து தன்னால வாய்க்க பெற்றாங்க. எது முக்கியம்னு பார்த்தோம்னா கடவுள் அருள் தாங்க முக்கியம். அதுக்கப்புறமா தான் மத்த எல்லாமே. ஒரு பெரிய அளவிலான தவத்தையும் தியானத்தையும் யார் செஞ்சாங்கன்னு பார்த்தோம்னா நம்முடைய மகரிஷிகளை சொல்லலாம். இந்த வசிஷ்டர், துர்வாசர், விஸ்வாமித்திரர், அத்ரி மகரிஷி இவங்களை சொல்லலாம். இதுக்கு அப்புறமா சித்தர்கள்ல பார்த்தோம்னா நம்முடைய திருமூலர், கோரக்கர், போகர், புலிப்பாணி, இடைக்காடர், ராமதேவர் இன்னும் பல சித்தர்களை சொல்லலாங்க. ஆனா நம்முடைய ஞானிகளும் மகான்களும் அந்த அளவுக்கு ஈடுபாடோட தவத்தையும் தியானத்தையும் செஞ்சது கிடையாது. அவங்க வெறுமனே கடவுளோட அருளை மட்டும்தான் விரும்பினாங்க. அது ஏன்னு கேட்டோம்னா இந்த தவமும் தியானமும் கடவுளோட அருளை கொடுக்கும், அது கூடவே கொஞ்சம் ஆற்றலையும் கொடுக்கும். இந்த ஆற்றல் வந்ததுன்னா என்ன ஆகும்னா கூடவே ஆணவமும் ஒட்டிக்கிட்டு வருங்க. இந்த ஞானிகளும் மகான்களும் எதையுமே விரும்ப மாட்டாங்க. அதாவது எந்த விஷயத்திலுமே பற்று இல்லாம இருப்பாங்க. மத்தவங்களுக்கு ஏதாச்சும் நன்மையை செய்யணும்னா கடவுள்கிட்ட வேண்டாங்கன்னா உடனே நடந்துரும்.
நம்முடைய வள்ளல் பெருமானை பார்த்தோம்னா ஒரு எக்ஸெப்ஷன் கேஸா சொல்ல முடியும். இவர் வந்து ஞானிங்கிற லிஸ்ட்லயும் வருவாரு, சித்தருங்கிற லிஸ்ட்லயும் வருவாரு, அதே நேரத்துல மகான்கிற லிஸ்ட்லயும் வருவாரு. அதே நேரத்துல ஒரு மிகப்பெரிய மகரிஷி அளவுக்கு சக்தி படைச்சவரா இருந்தாரு. இதே மாதிரி நம்முடைய அகத்திய பெருமானையும் சொல்ல முடியும். அவரை பார்த்தோம்னாலும் சித்தர், ஞானி, மகான், முனிவர் அப்படிங்கிற எல்லா லிஸ்ட்லயும் இருப்பாருங்க. இந்த ஆராதனைக்கும் மந்திர ஜபத்துக்கும் ஒரு முக்கியமான வித்தியாசம் என்னன்னா, இந்த ஆராதனையில வந்து ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்னு பகவான், இன்னொன்னு பக்தன். இந்த பக்தனை நோக்கி பகவான் வந்து இறங்கி வருவாரு. அதாவது எப்படி சொல்லலாம்னா, பகவானே பக்தனுடைய ஒரு மேலான பக்தியையும் ஆராதனையும் கண்டு இறங்கி வந்து பக்தனை ஆட்கொண்டு தன்னோட வந்து ஐக்கியப்படுத்திக்குவாரு. இந்த யோக மார்க்கத்துல பார்த்தோம்னா பகவானை வந்து பரம்பொருள், பரமாத்மா அப்படின்னு சொல்றோம். பக்தனை வந்து இந்த இடத்துல சாதகன்னு சொல்றோம். சாதகன்னா இந்த யோகத்தை வந்து ஒரு சாதனையா சொல்றாங்க. அதனால இது செய்யறவங்களை சாதகன், சாதகர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல இந்த பரம்பொருள்னு சொல்லக்கூடிய பரமாத்மா வந்து எங்கேயும் இறங்கி வராது. இந்த யோக சாதகன் இந்த தியானத்தாலையும் மந்திர ஜபத்தாலையும் கொஞ்சம் கொஞ்சமா தன்னை சுத்தப்படுத்திக்கிட்டு தன்னோட நிலையை உயர்த்திக்கிட்டு கடைசியில பரமாத்மாவோட போய் ஐக்கியமாயிடுவாங்க. இதுதான் யோக மார்க்கம். இந்த ரெண்டுத்தோட முடிவும் வந்து ஒண்ணுதான். பக்தி மார்க்கத்துல பகவான் வந்து இறங்கி வருவாரு. இந்த யோக மார்க்கத்துல சாதகன் வந்து மேலே ஏறி போவான். அவ்வளவுதாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த பகவானே இறங்கி வந்து பக்தன் ஆட்கொள்றதெல்லாம் பார்க்க முடியாத ஒண்ணு. அதனால இந்த கடவுள் அருளை பெறுவதற்கு இந்த மந்திர ஜபத்தை மிகச்சிறந்த வழியா சொல்ல முடியுங்க. இப்போ இந்த மந்திர ஜபம்னா என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இத ஒரு எளிமையான சுலபமான ஒரு யோக பயிற்சின்னு சொல்லலாம். இந்த ஆராதனைக்காக தனிப்பட்ட ஒரு இடத்தையும் ஒரு கால நேரத்தையும் ஒதுக்கி இதுக்குன்னு வகுக்கப்பட்ட சில வழிமுறைகளை பின்பற்றி ஒரு ஸ்ரத்தையோட செய்யறது தான் இந்த மந்திர ஜபம். இந்த மந்திர ஜபத்தை ஏன் செய்யணும் அப்படின்னு கேட்டோம்னா, நமக்கு ஏற்படக்கூடிய கெட்ட வினையோட வலிமையை குறைக்கவும் முடியும். அதே நேரத்துல நம்முடைய மன உறுதியை அதிகமாக்கவும் முடியும். இப்போ இந்த மந்திர ஜபத்துக்கும் பிராணாயாமத்துக்கும் இருக்கக்கூடிய சில வித்தியாசங்களை பார்க்கலாம். இந்த மந்திர ஜபம் பிராணாயாமம் ரெண்டுமே வந்து யோக பயிற்சி தான். இந்த ரெண்டுமே வந்து மனசை பக்குவமாக்கி தியான நிலைக்கு லயிக்க வைக்கிறது தான் இதனுடைய நோக்கமா இருக்கு. ஆனா இந்த மந்திர ஜபங்கிறது ரொம்ப எளிமையாகவும் சுலபமாகவும் இருக்கும். இந்த பிராணாயாமங்கிறது கொஞ்சம் கடினமானதாக இருக்குங்க. இந்த பிராணாயாமத்துல பார்த்தோம்னா கொஞ்சம் ரிஸ்க் இருக்கும். ஆனா இந்த மந்திர ஜபத்துல எந்த ஒரு ரிஸ்கும் கிடையாது. இந்த மந்திர ஜபத்தை ஒரு 5 வயசு குழந்தைகிட்ட கூட சொல்லி ஜபிக்க வைக்க முடியும். இந்த இடத்துல ரிஸ்க்னா என்னன்னா, இந்த பிராணாயாமத்தோட சில வழிமுறைகளை சரிவர தெரிஞ்சுக்காமலும் புரிஞ்சுக்காமலும் செய்யக்கூடாது. அதே மாதிரி இந்த பிராணாயாமத்துக்கு பார்த்தோம்னா கட்டாயம் தகுந்த ஒரு குரு இருக்கணும். அவருடைய கண் பார்வையில தான் அந்த பிராணாயாமத்தை செய்யணுங்க. இந்த புக்கில் படிச்சுட்டோ யார் சொல்லி கேட்டோ வந்து பிராணாயாமத்தை செய்யக்கூடாது. அது வந்து நல்லதில்லை.
இந்த மந்திர ஜபத்துக்கு பார்த்தோம்னா ஏதாச்சும் ஒரு குரு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மந்திர ஜபத்தை பத்தின விஷயங்களை தெரிஞ்சுக்காம கூட மந்திரத்தை ஜபிக்கலாம், எதுவும் பிரச்சனை கிடையாது. ஒரு குழந்தை வந்து தண்ணிய தெரிஞ்சு குடிச்சாலும் தெரியாம குடிச்சாலும் இந்த குழந்தைக்கு வந்து தாகம் அடங்கும். அதே மாதிரி இந்த மந்திரத்தை தெரிஞ்சு ஜபிச்சாலும் தெரியாம ஜபிச்சாலும் கட்டாயம் வந்து இதுக்கான பலன் உண்டாகுங்க. இந்த மந்திர ஜபம் செய்யறத ஓதுவதுன்னு சொல்லுவாங்க, பிராணாயாமம் செய்யறத ஊதுவதுன்னு சொல்லுவாங்க. ஓதுவதுனா ஜபிக்கிறது, ஊதுறதுனா காற்றை கொண்டு ஊதுவது. இந்த ரெண்டு தாலையுமே வந்து ஆன்மீக நிலையை அடைய முடியும். ஆனா என்ன ஒரு வித்தியாசம்னா, பிராணாயாமம் செய்யறவங்க ஒரு நிலையை வந்து 5 வருஷத்துல அடையிறாங்கன்னா அதே நிலையை மந்திர ஜபம் செய்யறவங்க அடையிறதுக்கு பார்த்தோம்னா ஒரு 10 வருஷம் பிடிக்கும். அதாவது இந்த மந்திர ஜபத்துல ஆன்மீக முன்னேற்றம் வந்து ஸ்லோவா இருக்கும், பிராணாயாமத்துல ஆன்மீக முன்னேற்றம் வேகமா இருக்கும். இந்த மந்திர ஜபத்துல பார்த்தோம்னா முதல்ல கடவுள் அருள் கிடைக்கும், அதுக்கப்புறமா தான் ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். இந்த மந்திர ஜபத்தை எப்படி சொல்லலாம்னா ஒரு பிடிப்பு மாதிரி சொல்லலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம்னா நம்ம திருவண்ணாமலைக்கு பக்கத்துல போலூர் மலை மேல ஒரு சிவன் கோயில் இருக்கு, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த இடத்துல வந்து படிக்கட்டுங்க அந்த அளவுக்கு சரியா இருக்காது. அதனால இந்த மலை மேல ஏறுறதுக்கு ஈஸியா இருக்கிறதுக்காக கூடவே வந்து கயிறு கட்டி வச்சிருப்பாங்க. இந்த கயிறு பிடிச்சிக்கிட்டே மேல ஏறினோம்னா சில இடங்கள்ல வழுக்குனாலும் சறுக்குனாலும் கீழே விழாம பேலன்ஸ் பண்ணிட்டு நிக்க முடியும். இதே மாதிரி இந்த தியானங்கிற மலை மேல ஏறும்போது சில நேரங்கள்ல வழுக்கலாம் சறுக்கலாம். இந்த நேரங்கள்ல இந்த மந்திர ஜபமும் கடவுள் அருளும் துணையா இருந்து நம்மளை கீழே விழ விடாம பிடிச்சி நிறுத்தும். அப்படியே கீழே விழுந்தாலும் திரும்ப எழுந்திரிச்சு நிக்க முடியும். இந்த பக்தி, ஆராதனை, மந்திர ஜபம் இதுல எதுவுமே இல்லாம டைரக்டாவே என்னால தியானம் செய்ய முடியும் அப்படின்னு கண்களை மூடி மனசை அடக்கி மனசை அமைதிப்படுத்தி தியானம் செய்யவும் முடியும். ஆனா இப்படி செஞ்சோம்னா சில வருஷங்கள்லயே வந்து இந்த தியானத்தை தொடர்ந்து செய்ய முடியாமலும் போகலாம். அதே நேரத்துல நம்ம வந்து சில நேரங்கள்ல வழி தவறி போறதுக்கும் வந்து சான்ஸ் நிறைய இருக்குங்க. அதனால என்னோட கருத்து என்னன்னா, ஒண்ணு ஆராதனையாச்சும் செய்யணும், அப்படி இல்லைன்னா மந்திர ஜபமாவது செய்யணும். இப்படி செஞ்சோம்னா நம்மால தியானத்துல கடைசி ஸ்டேஜ் போற வரைக்கும் தொடர்ந்து செய்ய முடியுங்க. இந்த யோக பயிற்சியில பார்த்தோம்னா தியானத்துல பூரணத்துவத்தை அடைஞ்சவங்களை விட இதை பாதியிலேயே விட்டவங்க தான் அதிகங்க. அடுத்த பதிவுல இந்த மந்திர ஜபத்தை எப்படி செய்யறதுங்கிறதையும் இதனோட நன்மைகளையும் பத்தி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.